ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம் காய்ஸ். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, பங்களாதேஷ் அணிக்கு ஆப்போசிட்டாக இந்திய அணி பார்த்திங்கன்னா முதல் டெஸ்ட் மேட்சை அபாரமாக வெற்றி பெற்றாங்க. இந்த சீரீஸை 1-0ன்னு சொல்லிட்டு முன்னிலை வச்சுட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த வெற்றியின் மூலம் வரலாற்று சாதனை இந்திய அணி படைச்சிட்டு கண்டினியூ பண்ணி வந்துட்டே இருக்காங்க. அது என்ன சாதனை, ஏது சாதனை சொல்லிட்டு வீடியோ டீட்டெயில்டாக பார்க்கலாம். அதுக்கு முன்னே நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிட்டு வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். ஆமாங்க, India versus Bangladesh first test match ஆடிட்டு வந்தாங்க. இன்றைக்கி காலையில் பார்த்தீங்கன்னா டே 4 தொடங்கினாங்க. பங்களாதேஷ் பேட்ஸ்மேன்கள் ஷகிப் அல் ஹசன் அப்புறம் கேப்டன் நஜ்முலும் தொடங்கி ஆடிட்டு வந்துட்டு இருந்தாங்க. 158க்கு 4 இன்ச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னும் 357 ரன் தேவைன்ற இலக்கில் களமிறங்கினாங்க. பட் இந்திய அணி பந்து வீச்சாளர்கள் செமையாக பால் போட்டாங்கன்னு சொல்லலாம். ஜஸ்பிரித் பும்ரா சூப்பராக போட்டார், அஸ்வின் சூப்பராக போட்டிருக்காங்க. அதனால் திணறி பங்களாதேஷ் அணி ஆல் அவுட் ஆகிட்டாங்க. இந்திய அணி அபார வெற்றி பெற்றாங்க. 1-0ன்னு சொல்லிட்டு சீரீஸாக முன்னிலையில் இருக்காங்க. இதில் என்ன வரலாற்று சாதனை பார்த்தீங்கன்னா, இந்திய அணி கடந்த ஒரு எப்படி சொல்கிறது, கடந்த ஒரு 13-14 வருஷமாக நம்ம இந்திய நாட்டில் வந்து யாருமே தொடர இது வரைக்கும் வெல்லலை, யாராலும் வெல்ல முடியாது, அந்த மாதிரி தான் போயிட்டுருக்கு. இதுவும் அதே மாதிரி தான் சீரீஸ். அடுத்த மேட்ச் பங்களாதேஷ் வின் பண்ணால் கூட ட்ரா தான் ஆகுமே தவிர நம்ம நாட்டில் வந்து நம்மள யாரும் ரொம்ப நாளாக வின் பண்ணல. அது எப்படி சொல்கிறது, வரலாற்று சாதனையாக இருக்குது. இதுக்கு முன்னே பார்த்தீங்கன்னா ஆஸ்திரேலியா அணி 10 சீரிஸ் ஹோம் சீரிஸ் வின் பண்ணாங்க. அதுக்கப்புறம் போய்ட்டு இங்கிலாந்து ஒரு வாட்டி ஆஸ்திரேலியாவில் அடிச்சதுனால அவங்களோட ரெக்கார்டு பிரேக் ஆயிடுச்சு. ஆனால் இந்தியா இப்போ பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாக 17 சீரிஸ் வின் பண்ணியிருக்காங்க. ரெக்கார்டு இன்னும் போயிட்டுருக்கு. இது வரைக்கும் யாரும் இந்தியாவில் வீழ்த்தலை, ரெக்கார்டு போயிட்டுருக்கு. கண்டிப்பாக ரொம்பவே ஒரு பெரிய பெரிய சாதனை. ஆஸ்திரேலியா 10 தான் கண்டினியூ சீரிஸ் வின் பண்ணியிருக்காங்க ஆஸ்திரேலியா நாட்டில், அவங்க நாட்டில். இந்தியா கண்டினியூவாக நம்ம நாட்டில் பார்த்தீங்கன்னா 17 சீரிஸ் டெஸ்ட் சீரிஸ் வின் பண்ணியிருக்காங்க. கண்டிப்பாக ரொம்பவே ஒரு மகிழ்ச்சியான விஷயம். அடுத்த டெஸ்ட் போட்டி கண்டிப்பாக இந்தியா தான் வின் பண்ணுவாங்க, அதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. அதுவும் அடுத்து வர பிச்சு வேறு கான்பூர், கண்டிப்பாக ஸ்பின்னிங்க்கு ரொம்ப ரொம்ப ஃபேவரான பிச்சு. அஸ்வின் ஜடேஜா சாப்பிட்ருவாங்கன்னு தெரிஞ்சு பங்களாதேஷை பார்க்கலாம். ஆனால் இந்திய அணி இந்த அளவுக்கு சூப்பர் பர்ஃபார்மன்ஸ் பண்ணதுக்கு எல்லாருமே ஃபுல் டீம் எஃபெக்ட்டுங்க. யாரும் நான் ஒருத்தர் இண்டிவிஜுவலாக சொல்ல. ஓப்பனிங்கில் ஜெய்ஸ்வால் ஃபஸ்ட் இன்னிங்ஸ் நல்லா விளையாடினார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம அஸ்வின் ஜடேஜா பேட்டிங்கில் செம்மையாக பண்ணாங்க. போலிங்கில் பார்த்தீங்கன்னா அதேமாதிரி பும்ரா அப்புறம் அக்ஷித் தீப் சிராஜ்னு சொல்லிட்டு அவர் ஃபஸ்ட் இன்னிங்ஸ் நல்லா போட்டாங்க பால். செகண்ட் இன்னிங்ஸில் வந்தீங்கன்னா அதேமாரி தான் நம்ம ரிஷப் பண்ட்டும் கில்லும் சரியான இன்னிங்ஸ் ஆடி 2 பேரும் 100 அடிச்சு நல்ல ஸ்கோருக்கு போய்ட்டு நல்ல டார்கெட் வந்தாங்க. போலிங் தரவில் பார்த்தீங்கன்னா அஸ்வின் பும்ரா கலக்கிட்டாங்க. அதனால் கண்டிப்பாக நம்ம இந்திய அணி சூப்பரான ஒரு வெற்றி பெற்றிருக்காங்க பங்களாதேஷ் அணிக்கு ஆப்போசிட்டாக. அடுத்த வார மேட்ச் கண்டிப்பாக கண்டினியூவாக வின் பண்ணால் தான் நம்மளுக்கு டெஸ்ட் சாம்பியன்ஷிப் பாயிண்ட்ஸ் டேபிளில் புள்ளி தொடர்ந்து இப்போது ஃபஸ்ட்டு பிளேஸில் தான் இருக்கும், தொடர்ந்து ஃபஸ்ட் பிளேஸில் இருப்போம். அது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு இது. ஏன்னா டாப் 2 தான் ஃபைனலுக்கு போக முடியும் டெஸ்ட் சாம்பியன்ஷிப் வேர்ல்டு கப்புக்கு. ஆல்ரெடி இந்தியா 2 டைம் போய் தோற்றுருக்கு, அதெல்லாம் உங்களுக்கு தெரியும். திருப்பி இந்தியா அணி போய் கப் அடிக்கணும், அதுக்கு அடுத்த வார போட்டிகள்லாம் ஜெயிக்கணும். நீங்கள் சொல்லுங்கள், பங்களாதேஷ் கிட்ட ஃபஸ்ட் மேட்ச் வின் பண்ணதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு ஒரு கமெண்ட் பண்ணிட்டு போங்க. இது போன்ற ஸ்போர்ட்ஸ் நியூஸை தெரிஞ்சுக்கணும்னா சேனலை சப்ஸ்கிரைப் லைக் ஒன்று பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக கிரிக்கெட் பற்றி day by day channel update வரும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் மட்டும் கொஞ்சம் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.